ஒரு படம் ஒண்ணு ரிலீஸ் ஆகுதுங்க. நடிச்சிருக்கிற ஹீரோ பாத்தீங்கன்னா பெரிய ஹீரோ, ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து பிக்சர் எடுக்கணும், சரியான பர்சனாலிட்டி. கந்தன் மலை ஒரு கந்தலான படம். இந்த சவுத் இருக்கிற பள்ளிக்கு ரெண்டு பேரும் டிவி நோய் வந்தா எப்படி இருக்கும், அந்த பள்ளி மாதிரியே இருப்போம் பாக்கிறதுக்கு. எச்ச பையன் எச்ச ராஜான், இது இந்து மதத்துக்கு எதிரானது, இந்துக்களுக்கு எதிரானது. அதனாலதான் உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்துக்களை ஒழிப்பேனாருன்னு எச்ச பையன் ராஜா சொல்றான். அவர் சொன்ன சனாதனத்தை ஒழிப்பேன். எச்சக்கல் நாய எச்ச பையா, ஏ ராஜா, நீ யாருக்காவது சிங்கிள் டீ வாங்கி கொடுத்துருப்பியா? கட்சி எலெக்ஷன் செலவு கொடுத்த நாலு கோடி ரூபாய் பணத்தை ஆட்டியை போட்டு ஊடு கட்டி விட்ட இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவை அலோலியா பாபுன்னு சொல்றாங்க. அலோலியா யாரு? இந்த எச்சக்கலை நாய். ஒரு ஒட்டடை குச்சிக்கு ஒரு வேஷ்டியும் சட்டையும் போட்டு அதுக்கு ஒரு மீச ஓட்டினா எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கிறான். பெனாயில் கட்சியாலே அந்த ஆள் விட மாட்டாரு, இன்னும் பிரியா கட்சியா விட மாட்டாரா, அங்க போயிட்டாரான். இது என்ன வார்த்தைங்க இது? இவங்களாம் விட்டு வச்சுருக்காங்களே, என்ன வார்த்தை அது? அவங்க h raja வீடு தூந்து அடிக்க தேவையில்ல. ஒரு சின்ன பொண்ணை எந்த அளவுக்கு அந்த படத்துல கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு கேவலப்படுத்திருக்காங்க, இதை யாருமே கேட்க மாட்டீங்களா? யாடு மாடு பாடுகால் அக்காடி பாடுஸ் பசங்களா, எச்சப்பைய ராஜா மாதிரி நாய்களா, bjp புறம்போக்குங்களா, ஆர் எஸ் எஸ் பொறுக்கிங்களா, எச்ச பொறுக்கி நாயே படமா எடுக்கிற டே கந்தல், ஒரு ஜோக்கர் பையன் நீ கருப்பு சட்டை போட்டுன்னு வந்து ரவுடித்தனமா கத்தில இவனே வெட்டுறான். கட்டின பொண்டாட்டியால செருப்படி வாங்குறான் பாரு, ஒரு புறம்போக்கு, ஒரு ஹராம் சின்னால்கா பச்சா சுவர்க்கா பச்சா தகரான் பாரு. வேலூர் இப்ராஹிம் ஒருத்தன் புறம்போக்கு. டே வேலூர் இப்ராஹிம், நீ போய் ஒரு இஸ்லாமியர்கள் மீது கை வைக்க முடியுமா? Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சினிமா தியேட்டர்லயும் அப்படியே கூட்டம் ரொம்ப வலியுது. ஆமா, கூட்டம் ரொம்ப வலியுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தலா அஜித், சூர்யா, அருள்நிதி, இப்படி பெரிய பெரிய ஹீரோஸ் எல்லாம் கூட ஒண்ணும் கிடையாது. தனுஷ் இவங்கெல்லாம் கூட பின்னுக்கு போயிட்டாங்க. ஒரு படம் ஒண்ணு ரிலீஸ் ஆகுதுங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியா, உலகம் முழுக்க எல்லா தியேட்டர்ல அப்படியே ரொம்ப வலியுது. அடுத்த வாரம் டிக்கெட் வாங்குறதுக்கு இப்பயே குடும்பத்தோட கியூல நிக்கிறாங்க. அற்புதமான படங்க. நடிச்சிருக்கிற ஹீரோ பாத்தீங்கன்னா பெரிய ஹீரோ, ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து பிக்சர் எடுக்கணும், சரியான பர்சனாலிட்டி, கட்டபொம்மை மாதிரி இங்கிலீஷ் வச்சிருப்பாரு. என்ன படம் தெரியுமா? கந்தன் மலைன்னு ஒரு படம் வச்சு தெரியுமா? ஒரு கந்தலான படம், கந்தன் மலை, ஒரு கந்தலான படம். அந்த படத்தினோட ஹீரோ யார் தெரியுமா? இந்த எச்சப்பயம் ஒருத்தவனா பாருங்க, செங்கி bjp ல. இந்த சவுத் இருக்கிற பள்ளிக்கு ரெண்டு பேரும் டிவி நோய் வந்தா எப்படி இருக்கும், அந்த பள்ளி மாதிரியே இருப்போம் பாக்கிறதுக்கு. எச்ச பையன் எச்ச ராஜான்னு அவன் நடிச்ச படம் கந்தன் மலை. சும்மா காமெடிக்கு சொல்றேன். அந்த படம் போய் யாருன்னா தேட்டர்ல ரிலீஸ் பண்ணுவாங்களா? யூடியூப்ல ரிலீஸ் பண்ணிக்கிறானுங்க அந்த படத்தை. அப்புறமா அது ஏதோ தாமரை டிவியும் அதுல ரிலீஸ் பண்ணிக்கிறானுங்க அந்த படம், கந்தன் மலைன்னு அந்த படம். எனக்கு ரொம்ப நாளா தெரியாது அவன் படம் நடிக்கிறான். இப்போ ஒரு வாரத்துக்கு மேலதான் தெரியும். இப்போ ஒரு வாரத்துக்கு மேலதான் தெரியும் அவன் ஒரு படம் நடிக்கிறான்னு. இவன் என்னடா படம் நடிக்கிறான், என்னடா இது, யார் அந்த படத்தை பார்க்கறது, எந்த தேட்டர் ரிலீஸ் பண்ண போறாங்க? இல்லைங்க, அதை யூடியூப்ல ரிலீஸ் பண்ண போறாங்க.
இது என்ன படம்னு கேட்டதுக்கு அப்புறமா சொன்னாங்க, திருப்பரங்குன்றம் மலை இஷ்யூ, திருப்பரங்குன்றம் மலை இஷ்யூ அந்த படம். அங்க சிக்கந்தர் பாஷானுடைய தர்காவை இடிக்கணும்னு இவன் சொல்றான்ல, எச்சப்பையன் ராஜா சொல்றான்ல, ஒட்டடை குச்சி இவன் சொல்றான் பாருங்க, சிக்கந்தர் பாஷா தர்காவை இடிக்கணும், ஏன்னா அங்கதான் விளக்கு ஏத்துவோன்றோம், அது அங்கதான் விளக்கு ஏத்துவோன்றோம். நூத்தி ஐம்பது வருஷமா அந்த மலையில இருக்கிற உச்சி பிள்ளையார் கோயிலானதான் விளக்கேத்தி இருந்தோம் நம்ம இந்துக்கள்லாம். இவன் கலவரத்தை உண்டாக்குறதுக்கு bjp சங்கி பசங்க அங்கதான் நாங்க போய் விளக்கேத்துவோன்றோம். அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அது நீதிமன்றம் கூட அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்துச்சு. மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி திரு சுவாமிநாதன் ஐயர். ஆமா, இந்த இந்து அமைப்புகள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவ அமைப்புக்கு எதிராக வழக்கு தொடருவாங்க இல்ல, அங்க கிறிஸ்தவ கோயில் இருக்கக்கூடாது, இங்க இஸ்லாமிய கோயில் இருக்கக்கூடாது அப்படின்னு வழக்கு தொடராங்க பாருங்க, மதக்கலவரத்தை தூண்டுற மாதிரி. அந்த வழக்கெல்லாம் இந்து அமைப்பினர், இந்த bjp சங்கி பசங்க எல்லாம் எந்த பெஞ்சில் அந்த கேஸை ஃபைல் பண்ணுவாங்கன்னு கேட்டா, ஹானரபிள் ஜட்ஜ் சுவாமிநாதன் அவர் இருக்கிற பெஞ்சில தான் போய் இவங்க அவர் சென்னையில இருந்தா அங்க போயிட்டு வழக்கை பதிவு பண்ணுவாங்க, இல்லைன்னா அவர் மதுரையில இருந்தா வழக்குல போய் பதிவு பண்ணுவாங்க. அப்பதான் தீர்ப்பு நம்ம சாதகமா, அவர் சாதகமா தீர்ப்பு கொடுத்துட்டார். தர்காவுக்கு முன்னால நீ போய் விளக்கு ஏத்து, போ ஏத்து, கலவரம் உண்டாகட்டும், இந்து முஸ்லீம் கலவரம் போ, அது உனக்கு வழி இல்லைன்னா தர்காவுக்கு உள்ளேயே போய் விளக்கு ஏத்துன்னு அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தார். அந்த தீர்ப்பை கண்டிச்சு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. ஆனா தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு, தர்காவுக்கு முன்னால் நாங்க விளக்கேத்த விடமாட்டோம், நீங்க இத்தனை வருஷமா தொடர்ந்து நாங்க விளக்கேத்தினீங்கன்னா பிரச்சனை இல்லை, இப்ப புதுசா நீ அங்க போய் விளக்கேத்துறது இந்து முஸ்லீம் தகராறு வரும், சும்மா இருக்கிற இஸ்லாமில சண்டை கிழக்கிற மாதிரி ஆகணும் அனுமதிக்கு அதை வச்சு ஒரு அரசியல் பண்றான் bjp ஆர் எஸ் எஸ். இது இப்படிதான் எப்பவுமே திராவிட மாடல் அரசு, திமுக அரசு வந்து இந்து அமைப்புகளுக்கு எதிரானது, இந்து மதத்துக்கு எதிரானது, இந்துக்களுக்கு எதிரானது. அதனாலதான் உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்துக்களை ஒழிப்பேனாருன்னு எச்சப்பைய ராஜா சொல்றான். அவர் சொன்ன சனாதனத்தை ஒழிப்பேன்னு. இதை மையமா வச்சு படம் எடுத்திருக்காங்கன்னு என்கிட்ட யூடியூப்ல எல்லாம் சொன்னாங்க. நம்ம Maichennai three sixtyல மற்ற இருக்கிற எல்லா யூடியூப்லயும் நீ அந்த படத்தை கொஞ்சம் பாருப்பான்னாங்க. நான் சொன்னேன், யோ நான் சினிமா தேட்டருக்கே போறது இல்லை, சினிமா தேட்டருக்கே போறது இல்லை, டிவியில எல்லா படம் ரிலீஸ் ஆயிருது, நெட்ஃபிளிக்ஸ், அமேசான், பிரீமியம்னு யூடியூப்ல வந்துடுது. அதெல்லாம் நான் படம் பார்ப்பேன், நான் படத்துக்கு போறது இல்லை. இந்த படத்தை கொஞ்சம் பா, அதுவும் போயும் போய் இந்த இந்த எச்ச பொறுக்கி பையன், இந்த எச்ச பொறுக்கி எச்சக்கார நாய், இந்த எச்ச பையன் படத்தை போய் பார்க்க சொல்றேன், அவன் நேரா பார்க்கறதுக்கே சகிக்காது. அவனை போய் நீ போய் படத்துல பாருன்னா, இல்லப்பா அதை பத்தி பேசணும் யூடியூப்லயும் அந்த படத்தை பாருன்னா. காலத்தின் கட்டாயம்னு அந்த லிங்க் அனுப்பிச்சாங்க. அதை அந்த படத்தை பார்த்தேன்.
ஒரு முறை பார்த்தேன், இன்னொரு முறையும் பார்த்தேன். நம்ம தலையெழுத்து எப்படி இருக்குது பாரு, கர்மாந்திரம். இன்னொரு முறை பார்த்தேன். அந்த படத்துல அப்படியே ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாங்க. அதுல ஒரு ஹீரோ வராரு அப்படியே. ஸோ அப்படியே மாசா வராரு. யாருன்னு கேட்டா இந்த எச்சப்பா எச்ச ராஜா, அவன் தான் ஹீரோவா வரான். அவனுக்கு அப்படியே இந்த மீசெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க, வீரப்பன் மாதிரி, வீரபாண்டி கட்டபொம்மன் மாதிரி மீச வச்சுட்டு இருக்கிறாங்க அவனுக்கு. நம்ம விருபாண்டியிலையும் தேவர் மகன்லையும் உலகநாயகன் கமல்ஹாசன் வச்சிருப்பாருங்க பாருங்க மீசை. அந்த மாதிரி மீசெல்லாம் ஒட்டி ஒட்டு மீசை வச்சுட்டுக்கிறாங்க. தலைக்கு டையெல்லாம் வச்சுட்டு அப்படி ரவுடி கெட்டப்ல இருக்கிறான். வாத்தா யாரு எச்சப்பைய ராஜா ரவுடி கெட்டப்லேயே இருக்கிறான். அப்படியே அவர் ஜீப்ல வரான். அப்படியே அவன் கூட ரெண்டு அடியாட்கள், அப்படியே எல்லாம் இந்து அமைப்புகள்லாம் அவங்கெல்லாம் கண்ணு கத்தி எல்லாம் இருக்குது. அவர் அப்படியே வரும்போது பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பயங்கரமா கொடுக்குறான். அந்த படத்துல என்னடா அந்த படத்தை இவன் எதை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்கான், இவன் எதை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது இவன் இந்த திருப்பரங்குன்ற மலை இஷ்யூ வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்கான். எச்சப்ப ராஜா, இது இந்து அமைப்புங்க, bjp சங்கி பசங்கெல்லாம் இதை வச்சுதான் படம் எடுத்துறான்னு பார்த்தேன். சும்மா ஸ்டார்டிங்ல கொஞ்சம் காட்டுறோம். அங்க போய் அந்த தர்காண்ட ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி ஒரு நாங்க வந்து விளக்கத்தோன்னு இவங்க எல்லாம் போறாங்க, போலீஸ் தடுக்கிற மாதிரி ஒரு சீன் ஒண்ணு காட்டுறான். அதுல தர்காண்ட உட்காந்துங்கன்னா அங்க இஸ்லாமியர்கள் பிரியாணி சாப்பிட்டுக்கிறாங்க. அந்த தர்காண்ட இப்ப யாருமே பிரியாணி சாப்பிடுறதுல, ஆடு கோழி வெட்டுறதுல, யாரும் கவுச்சங்க சாப்பிடுறதுல. எப்போ நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்துச்சு, பக்கத்துல இந்து கோயில் இருக்கிறதுனால இனிமே தர்கால நீங்க ஆடு கோழி எல்லாம் வெட்டாதீங்க, அந்த நான்வெஜ் சாப்பிடாதீங்க ஒரு தீர்ப்பு கொடுத்தோம்னா அந்த தீர்ப்பு இஸ்லாமியர்கள் ஏத்துக்கினாங்க. யாரும் சாப்பிடல. ஆனா அந்த படத்துல காட்டுறான், ஒருத்தன் வந்து வன்முறையை தூண்டுறது நினைக்கிறாங்களே இந்த எச்சப்பையன், இந்த எச்சக்கல நாய், அந்த எச்சராஜா. ஆனா போய் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பிரியாணி சாப்பிடும் போது அங்க ஒரு முஸ்லீம் போய் அவங்களாம் அடிச்சு விரட்டுறான். அந்த முஸ்லீம் யார் தெரியுமா? அந்த கேரக்டர் கட்டின பொண்டாட்டியால செருப்படி வாங்குறான் பாரு, ஒரு புறம்போக்கு, ஒரு ஹராம், சின்னால்கா பச்சா சுவர்க்கா பச்சா ஒருத்தங்கிறான் பாரு. வேலூர் இப்ராஹிம் ஒருத்தன், வேலூர் ஒரு ஒரு புறம்போக்கு ஒருத்தங்கிறான் வேலூர்ல, இப்ராஹிம் ஒருத்தங்கிறான் வேலூர்ல. அவன் அந்த படத்துல ஒரு சீன்ல வரான். அவன் வந்து இஸ்லாமில் அடிக்கிற மாதிரி, ஆடா டேய் புறம்போக்கு, டேய் வேலூர் இப்ராஹிம், நீ போய் ஒரு இஸ்லாமியர் மீது கை வைக்க முடியுமா? உன்னை மசூதிக்குள்ளேயே விடுறது இல்லை. ராணிப்பேட்டில மசூதிக்குள்ள போறதுக்கு போனான். அங்க இருக்கிற குருமார்கள் இம்மா இமாமெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருக்கிற குருமார்கள் இவன் எங்க மதத்துக்கே எதிரானவன், மசூதிக்குள்ள வந்தா பிரச்சனை ஆகணும்னு போலீஸ் அவனை மசூதிக்குள்ள உள்ள தூக்கிட்டு உள்ள போட்டாங்க. அவன் முஸ்லீம் அடிக்கிறானா போய், ஒரு உண்மையான முஸ்லீம், ஒரு உண்மையான முஸ்லீம் உன்னால நிக்க முடியுமாடா? டேய் வேலூர் இப்ராஹிம் புறம்போக்கு, அதை ஒரு சீன் காட்டுறாங்க. அதுல எல்லாம் நடிச்சுக்கிறாங்க. யாராவது bjp காரங்க, சங்கி பசங்க, bjp ஜால்ரா தட்டுறவன், சங்கி பசங்க, அவங்கெல்லாம் அதுல எச் ராஜா பவன் நடிக்கிறாங்க. அது ஒரு சீன் தான் சார் காட்டுறான் அந்த படத்துல, கந்தன்மலை படத்துல. அந்த கோயில் பிரச்சனை அது ஒரு சீன் காட்டிட்டு அடுத்து எங்கடா வரான்னு கேட்டா, இதுதான் நீங்க நல்லா கவனிக்கணும். அந்த படம் கந்தன் மலையில அவன் எங்கடா வரான்னு கேட்டா, அவன் அந்த நாடக காதல்னு ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அதாவது தலித்துகளுக்கும் உயர் ஜாதியினருக்கும் அங்க ஒரு சண்டை வர மாதிரி அந்த படத்துல காட்டுறான். தலித் மக்களை கெட்டவங்களா சித்தரிக்கிறான். அதுல தலித் மக்களை கெட்டவங்களா சித்தரிக்கிறான். அந்த படத்துல ஒரு தலித் பையன் ஒரு உயர் ஜாதி பொண்ணை லவ் பண்றான்.
ஒரு தலித் பையன் ஒரு உயர் ஜாதி பொண்ணை லவ் பண்றான். ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரா லவ் பண்றாங்க, அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க. இதை பார்த்து அந்த உயர் ஜாதி பெண் வீட்டுல தகராறாவது, அந்த பெண் அடிக்கிறாங்க, அவன் கீழ் ஜாதிக்காரன் அவன்கிட்ட போய் பழகக்கூடாதுன்னு. அந்த பொண்ணு நான் கட்டினா அவனை தான் கட்டுவேன்னுது. ஒரு நாள் என்ன பண்றானுங்க, அந்த படத்துல வர காட்சி, அந்த பையனுக்கு சொந்தமா இருப்பாங்க இல்ல தலித்துங்க, அவங்க எல்லாம் அந்த பையனை கூப்பிட்டு, என்னடா சும்மா அந்த பொண்ணை நீ லவ் பண்ணினுக்கிற, பத்து நாள் பழகினியா, ஒரு மாசம் பழகினியா, செட் ஆயிடுச்சா, மேட்ரை முடிக்க வேண்டியதானே அப்படியே சொல்றாங்க. அதுல இன்ட்ரடக்ஷன்ல என்ன சொல்றாங்க, அதுல அந்த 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 படத்துல ஒரு சீனு, தலித்தா நடிக்கக்கூடியவங்க அவங்க சொல்றாங்க தலித் இளைஞர்கள்ட்ட, உயர் ஜாதி பெண்களை ஒருத்தர் விடாதடா, எல்லா உயர் ஜாதியினுடைய பெண்கள் வயிற்றுலையும் நம்ம வாரிசு வரணும், நம்ம ரத்தம் பாயணும் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். இந்த பையனை கூப்பிட்டு சொல்றாங்க, என்னடா ஒரு மாசம் ஆயிடுச்சு, பத்து நாள்ல மேட்ரு முடிக்க வேண்டியதானே, ஒரு மாசம் ஆயிடுச்சு இல்ல, அவ சோழியை முடுறா, மேட்ரை முடுறா, நம்ம விந்தோ உடம்புல பாயணும், நம்ம வாரிசா வயிற்றுல உண்டாகணும், உயர் ஜாதி பெண் வயிற்றுல நம்ம தலித்துடைய வாரிசு உண்டாகணும், இதுதான் நம்ம வேலை. போய் அந்த பொண்ணை இழுத்துன்னு வாடான்றான். அந்த பொண்ணை போய் அந்த பொண்ணை கூப்பிடுறான், வா வான்னு கூப்பிடுறான். அதுக்குள்ள அவங்க சொந்த பந்தம் தகராறு பஞ்சாயத்து வைக்கும்போது அந்த பொண்ணை நான் இவனை தான் கட்டிக்க வேண்டியது. உடனே அவங்க நல்ல ஒரு வேலை எடுத்துக்கோ, ஒரு ஆறு மாசம் பொறுத்துவா, நீ நல்லா இருந்தா பொண்ணு உனக்கு கொடுத்துடுறோம்னு ஒரு பஞ்சாயத்து மாதிரி இந்த எச்சப்பைய ராஜா அவன் ஒரு தீர்ப்பு சொல்றான். அதுல தீர்ப்பு சொன்ன உடனே அதுல எப்படி காட்டுறான்னு கேட்டா, உடனே என்ன பண்றாங்க, அந்த பொண்ணு இழுத்துன்னு வாடான்றாங்க அந்த தலித்து சொந்தக்காரங்க. அவன் என்ன சொல்றான், அவங்கதான் எனக்கு பொண்ணு தரேன்ட்டாங்களே முடியாதுன்றான். உடனே தலித்துங்கள்லாம் சேர்ந்து தலித் இளைஞனை கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணி எத்தனை ரயில்வே ட்ராக்ல போட்டுடுறாங்க. ரயில்வே ட்ராக்ல போட்டு அந்த பழியை தூக்கி அந்த பெண் இருக்கிறாங்க இல்ல உயர் ஜாதியினர், அவங்க மேல போட்டாங்க. இந்த உயர் ஜாதியினர் தான் ஒரு தலித் இளைஞனை கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணது யாரு? தலித்துகள் அப்படின்னு அந்த படத்துல காட்டுறான். அப்படின்னு அந்த படத்துல காட்டுறான். தலித்துகளை எவ்வளவு தவறா சித்தரிக்கிறான் பாருங்க. தலித்தே தலித் இளைஞனை கொலை பண்ணிட்டு உயர் ஜாதிக்கார மேல போட்டாங்கன்னு அந்த படத்துல காட்டுறான். இப்படி ஒரு சம்பவம் தருமபுரியில் நடந்துச்சு. ஒரு தலித் இளைஞன் ஒரு தலித் இளைஞன் ஒரு உயர் ஜாதி பெண்ணை காதலிப்பான். அது அவங்க வீட்டுல ஒத்துக்காது. அந்த பையன் திடீர்னு பார்த்தா செத்து தண்டவாளத்துல படுத்து கிடக்கும். அது ஒரு ஜாதி கலவராச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி அதுல ஒரு பெரிய ஜாதி கலவரம் பண்ணுவான். அந்த ஜாதி கலவரத்தை தான் அன்புமணி தருமபுரியில எம்பி ஆனது. சொல்ல வருகிற செய்தி, அந்த மாதிரி இந்த பையனை வந்துட்டு இவங்களே அந்த பையனை சொந்தக்கார வெட்டி போட்டு உயர் ஜாதிகார மேல போட்டுருவாங்க. ஒரே பிரச்சனை ஆகும், ஒரே கலவரம் அந்த படத்துல காட்டுறான். காட்டிட்டு சண்டை ஆகும் போது என்ன ஆகுது அந்த படத்துல, அங்க இருக்கிற தலித்துங்க இருக்காங்க இல்ல, தலித் உயிர் பெரியவங்க எல்லாம், அவங்க எல்லாம் வந்து எச்சப்பை ராஜா கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ற மாதிரி, அவங்க கூட இருக்கவங்களை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ற மாதிரி ஒரு சீன் எல்லாம் கொண்டு வரான். அப்புறமா தலித்துகளே ரெண்டு மூணு பேரு தலித்துகளே கொலை பண்ணிடுறது அந்த படத்துல. தலித்துங்களே தலித்துங்களே கொலை பண்ணிட்டு அந்த பழியை தூக்கி உயர் ஜாதிக்கார மேல போட்டு சண்டை ஆகுது. அப்போ ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அப்ப எங்க ஜாதிகார பையனை கொலை பண்ணிட்டீங்க, எங்க ஜாதிகாரா நீங்க உயர் ஜாதிகார கொலை பண்ணிட்டீங்கன்னும் போது அப்ப அதுல எச்சப்பைய ராஜாவும் அந்த கூட இருக்கிறவங்களும் ஒரு டைலாக், இதை நல்லா நீங்க கவனிக்கணும். ஏண்டா நாங்க செட்டியாரு, நாங்க தேவரு, முக்குருத்தரு, நாங்க முதலியாரு, நாங்க யாதவாசு, நாங்க படையாச்சி, இப்படி நாங்க எல்லா ஜாதியும் நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறோம். நீங்க ஏண்டா தேவையில்லாம வெளியில இருந்து உள்ள வந்து கலவரத்தை உண்டாக்குறீங்கன்றான். சார், சகோதர சகோதரியே நல்லா கவனிங்க. அவன் மத பிரச்சனைங்க கொண்டு வரல. நாங்க இந்துக்கள் இருக்கும்போது நீ ஏன்டா முஸ்லீமுங்க உள்ள வர, கிறிஸ்டினுங்க உள்ள வரணும்னு சொல்ல, அப்படி சொன்னாலே தப்பு. இது திராவிட மாடல் அரசு, திராவிட மண்ணு. இவன் இந்து மதத்துக்குள்ளேயே பாருங்க, நான் ஏற்கனவே பல முறை நம்ம Maichennai three sixty பேசியிருக்கிறேன். அவன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்து மதத்திலேயே பாப்பா பூணூல் போட்ட பாப்பா எச்சப்பா எச் ராஜா சர்மா ஜாதி இவனுங்க தான் உயர்ந்தவங்க. பூணூல் போடாத நம்ம எல்லாருமே அவனுக்கு பட்டியலினத்தினர் தான். பூணூல் போடாத நம்ம எல்லாருமே அவனுக்கு பட்டியலினத்தினர் தான். அவன் சொல்றான் அந்த படத்துல, நீ ஏன்டா உள்ள வரன்னா அப்ப நீ வெளியே இருக்கிற காலனிக்கார ஏன்டா உள்ள வரான்றான். இதுதான் அவன் சொல்ல வரான் அந்த படத்துல. எவ்வளவு கலவரத்தை தூண்டிருக்கான் பாருங்க அந்த படத்துல, எவ்வளவு கலவரத்தை தூண்டிருக்கிறான். அவ்வளவு அந்த ஜாதி பிரச்சனை விட்டு நாடகாதுன்னு தலித் மக்களை தவறா சித்தரிக்கிறான். தாழ்த்தப்பட்ட மக்களை ரொம்ப தாழ்ந்து காட்டுறான், ரொம்ப கீழ்த்தரமா காட்டுறான் அந்த எச்சப்பையன். இதாண்டா bjp, இதான் ஆர் எஸ் எஸ், இதுதான் இந்து முன்னணி. அந்த bjp யில போய் பட்டியலினத்தின் மக்கள் இருக்காங்கன்னா இந்த படத்தை பாருங்க, அந்த படத்தை நீங்க பாருங்க. தலித் மக்களை எவ்வளவு இழிவுபடுத்திருக்கிறான் எச்சப்பைய ராஜா, bjp சங்கி பசங்க, அந்த இந்து முன்னணி எல்லாம் சேர்ந்து எவ்வளவு கேவலமா சித்தரிக்கிறான்னு நீங்க நல்லா பார்க்கணும். அதுல பார்த்துட்டு அது அண்ணன் திருமாவளவன் மாதிரி ஒரு கேரக்டர் எல்லாம் காட்டுறாங்க, திருமாவளவன் மாதிரி ஒரு கேரக்டர் எல்லாம் காட்டுறாங்க அந்த படத்துல. ஒரு தலித் போலீஸ தலித்தே கொலை பண்ணிட்டு அந்த பழியை தூக்கி உயர் ஜாதியினர் மீது போடுற மாதிரி ஒரு சீன் வரும். இப்படிதாங்க முழுக்க முழுக்க அந்த படம் இருக்குது. அப்புறமா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் குடிச்சிட்டு ஃபுல் போதையில வருவான். ஃபுல் போதையில வந்த உடனே அவன் வந்து அவங்க பொண்டாட்டி கிட்ட அடிக்கிட்டு போகும்போது தாலி அடமானம் வச்சிட்டானு உடனே எச்ச பையன் இந்த எச்சராஜா பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்து அந்த பொம்பளை கிட்ட கொடுப்பான். இந்த இது வச்சுக்கோ, தாலி வாங்கிக்க, நீ வீட்டு செலவு வச்சுக்கோ. ஏண்டா வக்கால ஓலிடு எச்சக்கல் நாய எச்சப்பையா, டே ராஜா, நீ யாருக்காவது சிங்கிள் டீ வாங்கி கொடுத்துருப்பியாடா? நீ யாருக்காவது சிங்கிள் டீ வாங்கி கொடுத்துருப்பியா? வீட்டுக்குள்ள கூப்பிட்டு யாருன்னா சோறு போடுவியா? பாப்பானதான் உள்ள கூப்பிட்டு சோறு போடுவ, வேற யாரா இருந்தாலும் வெளியே தான் நிக்கணும் வீட்டுல. நீ பணம் கொடுக்குறியா? கட்சி எலெக்ஷன் செலவு கொடுத்த நாலு கோடி ரூபாய் பணத்தை ஆட்டியை போட்டு வீடு கட்டி விட்ட, அதை தட்டி கேட்டான் உன் காரைக்குடி பாஜக நகர செயலர், அவனை கட்சி விட்டு நீக்கி போட்ட. இவன் பணம் கொடுக்குறான், கொடுத்துட்டு இந்த சாராயத்தால ஒழிச்சிரன்னு சொன்னாங்க.
எங்க அந்த தேன்மொழி என்றான். என்ன சொல்றான்? எங்க அந்த தேன்மொழி, எங்க அந்த தேன்மொழி? யாரு? அக்கா கனிமொழியை சொல்றான். நம்ம இயேசு புத்தர் காந்தி வழியில திராவிட மாடல் அரசியல் நடத்தி இருக்கிறோம். இவன் என்ன மாதிரி படம் எடுத்துக்கிறான் பாருங்க, என்ன மாதிரி படம் எடுத்துக்கிறான் பாருங்க. தேன்மொழி எங்க? நான் அக்கா கனிமொழியை கேட்கறோம். அடுத்து அந்த படத்துல இன்னொரு சீன் வைக்கிறான். என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்குள்ள ஆஹ் தலித்கள் வந்து கோயில் ஆக்கிரமிச்சிட்டாங்கன்ற மாதிரி அந்த படத்துல காட்டுறான். எந்த தலித் போய் கோயில் ஆக்கிரமிச்சிருக்காங்க சொல்லுங்க? எந்த கோயில்ல போய் தலித் கோயில் ஆக்கிரமிச்சிருக்காங்க? கோயில்ல அறங்காவலர் குழு தலைவரா இருப்பாங்க. அந்த அறங்காவலர் குழு உறுப்பினர் ஒண்ணு கம்பல்சரி ஒரு தலித்தை நியமிக்கணும். இல்லைன்னா தலித்தை இவங்க நியமிக்க மாட்டானுங்க உயர் ஜாதிகாரனுங்க. ஒரு பெண்ணை நியமிக்கணும், ஒரு தலித்தை நியமிக்கணும். எந்த பெரிய கோயில் எந்த தலித் கண்ட்ரோல் இருக்குது? தலித் பட்டியலத்தின் மக்கள் தலித் வாழக்கூடிய காலனி பகுதியில் என்ன கோயில் இருக்குங்க? இந்த வெங்கடேஸ்வரர் கோயில் இருக்குமா? முருகர் கோயில் இருக்குமா? சாய்பாபா கோயில் இருக்குமா? குரு ராகவேந்திரா கோயில் இருக்குமா? இல்லைன்னா நரசிம்மர் கோயில் இருக்குமா? மாரியம்மா கோயில் இருக்கும். இல்லைன்னா குலதெய்வ சாமி கோயில் இருக்கும். நம்ம ஆடு கோழி வெட்டுவோம், கருவாட்டு குழம்பு வைப்போம், சாராயம் வைப்போம். அது நம்ம எல்லாம் நம்ம எஸ்சி எஸ்டி பிசி நம்ம சாமிங்க, நம்ம அதான். அங்க என்ன பணம் இருக்கும்? அடுத்து இன்னொரு சீன் காட்டுறோம். அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து அந்த கோயிலுக்குள்ள வருவாங்க. அறநிலைத்துறை அதிகாரிகள் அந்த கோயிலுக்குள்ள வருவாங்க. அந்த கோயிலுக்குள்ள வந்து இந்த மாதிரி நீங்களே பணம் எல்லாம் வசூல் பண்றீங்களே, இந்த பணம் கணக்கு வழக்கெல்லாம் காட்டுங்க, கோயிலுக்கு இருக்கிற சொத்து எவ்வளவு கணக்கு வழக்கு காட்டுங்க, கோயில் நகைலாம் எங்க, வாடகை வசூல் வாடகை வசூல்லாம் எங்களுக்கு வந்து சேரல, இந்த கோயிலுக்கு சொந்தமான நிலத்துக்கான புத்தக பணம் வரல, எங்கன்னு கேட்டா அவ அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்றான். அந்த கோயில் உட்காந்துக்கிறவனுங்க அதெல்லாம் அந்த h raja கொடுக்குறவனுங்கெல்லாம் அந்த அந்த சினிமால அவனுங்க இதெல்லாம் கொடுக்க முடியாது, இதெல்லாம் கொடுக்க முடியாது. நீ போய் முஸ்லீம் கோயில்ல கேட்க முடியுமா? மசூதியில அவனுக்குன்னு வக்பாரி ஒண்ணு வச்சிருக்கிறான், அவனே பாக்குறான் இல்ல. நீ போய் கிறிஸ்டியன் கோயில்ல போய் கேட்க முடியுமா? சர்ச்சில் அவனுக்கு மிஷினரி இருக்குது, அது அவனே பாத்துறான் இல்ல ட்ரஸ்ட்ல. அப்படி இருக்கும்போது நாங்க இந்து மதம், இந்து கோயிலை நாங்களே பாத்துக்கிறோம், இந்து கோயிலை நாங்களே பாத்துக்கிறோம், கொடுக்க முடியாது போடான்னு. உடனே அந்த எச்சப்பைய ராஜா வெளியே வரான், கருப்பு சட்டை போட்டு வருவான். ஏன்டா டேய் லவடிக்க பாரு எச்சப்பைய ராஜா, நீ ஏன்டா கருப்பு துணி போடுற? அந்த படத்துல கருப்பு துணி போடுவான், நீ ஏன்டா கருப்பு துணி போடுற? கருப்பு துணியில போடணும், எங்க பெரியாருடைய சட்டை கருப்பு சட்டை, நீ ஏன்டா போடுற? கருப்பு சட்டை போட்டுன்னு வருவான். அந்த உடனே யார் வந்து போனது? அறநிலைத்துறை. அவனுக்கு என்ன இங்க வேலை இருக்குது? அவனுங்களை என் கோயிலுக்குள்ள விட்ட? நம்ம கோயில் நிர்வாகத்தை நம்மளே பார்த்துக்கலாம், நம்மளே கொள்ளையடிச்சுக்கலாம், நம்மளே ஊர் அடிச்சு கொள்ளைய போட்டுடலாம், கோயில் சாமி நகையெல்லாம் திருடிடலாம், வாடகை துட்டு நம்ம வாங்கிக்கலாம், கோயில் நிலத்தெல்லாம் நம்ம அபகரிச்சிடலாம். அறநிலைத்துறை ஏன்டா உள்ள விட்ட? டேய் அறநிலைத்துறை கோயிலுக்குள்ள வந்து போனா இல்ல, ஆமா நுழைஞ்ச வீடும் அமீனா நுழைஞ்ச வீடும் எப்படி உருப்படாதோ அந்த மாதிரி அறநிலைத்துறை கோயிலுக்குள்ள விடாதடா, இந்த கோயிலை பெனாயில் வச்சு கழுவுடான்றான்.
அறநிலையத்துறை உள்ள விட்ட இல்ல, இந்த கோயில பெனாயில் ஊத்தி கழுவுடா, எல்லாம் இந்த அலோலியா பாபு பாக்குற வேலை, அலோலியா பாபு வரலையான்றான். யார சொல்றான்? இது எச்ச பையன் புறம்போக்கு h raja அலோலியா பாபுன்றான். இவன் யார சொல்றான் சொல்லுங்க? அலோலியா பாபுன்னு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், இந்தியாவின் சிறந்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், தலைவர் தளபதி வழிகாட்டு என்பதை சிறந்த முறையிலே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இன்றைக்கு பணியாற்றி கொண்டு எல்லா கோயில் சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கிறது, கோயில் நகைகள் மீட்கப்பட்டிருக்கிறது, கோயிலுக்கு வர வேண்டிய வாடகை பாக்கிகள் மீட்கப்பட்டிருக்கிறது, கோயிலுக்கு வர வேண்டிய குத்தகை நில குத்தகை பணம் மீட்கப்பட்டிருக்கிறது, எல்லா கோயில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறது, கோயில் தேர்கள் எல்லாம் இன்னைக்கு திருப்பணி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு எல்லா கோயிலையும் விளக்கேற்றி எல்லா கோயிலும் இன்னைக்கு பிரசாதம், அறநிலையத்துறை சார்பாக கல்லூரி, திராவிட மாடல் அரசுல கடவுளே மகிழ்ச்சியாகிறாங்க. அப்படி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவை அலோலியா பாபுன்னு சொல்றாங்க. அலோலியா யாரு? இந்த எச்சக்கலை நாய் அப்படி மீச வச்சு நிக்கிறான். பார்த்தா ஒரு ஒட்டடை குச்சிக்கு ஒரு வேஷ்டியும் சட்டையும் போட்டு அதுக்கு ஒரு மீச ஒட்டினா எப்படி இருக்குமோ பார்த்தா அப்படியே இருக்கிறான் எச்சப்பைய ராஜா. சொல்லிட்டு என்ன சொல்றது சொல்லிட்டு வரலையா அலோலியா பாபு, வரலையா அலோலியா பாபு, பணம் வசூல் போக வந்துட்டாங்களா? அதுக்கு ஒருத்தன் சொல்றான், அந்த எச்சப்பையன் ராஜா கொடுக்குறான். இந்த டைலாக் நீங்க நல்லா கவனிங்க. அதுக்கு என்ன சொல்றான்னா ஒருத்தன் அந்த எச்சப்பையன் ராஜா கொடுக்குறவன், அந்த அலோலியா பாபு தானே அமைச்சர் தானே, பெனாயில் கிடைச்சாலே அந்த ஆளு ஓசியில ஓசியில பெனாயில் கிடைச்சாலே விட மாட்டார். யாரு டே அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. நீ எச்சப்பையன் சொந்த துட்டு கட்சி துட்டு திருடி போட்டு வீடு கட்டிக்கினவன். இவன் எச்சப்பையன் ராஜா சொல்றான், அலோலியா பாபுவா ஆஹ் பெனாயில் கட்சியாலே அந்த ஆள் விட மாட்டாரு, இன்னும் பிரியா கட்சியா விட மாட்டாரா, அங்க போயிட்டாரான்றான். இது என்ன வார்த்தை இது? இது என்ன வார்த்தை? கொஞ்சம் நல்லா கவனிக்க. இவனெல்லாம் விட்டு வச்சுக்கிறாங்களே, இவனெல்லாம் விட்டு வச்சுக்கிறாங்களே, என்ன வார்த்தை அது? அவன் h raja வீடு தூந்து அடிக்க தேவையில்ல. முழுக்க முழுக்க தலித்களை தாழ்த்தப்பட்ட மக்களை கேவலப்படுத்துறான். வணக்கத்துக்குரிய சென்னை மாநகரத்துடைய மேயர் சகோதரி பிரியாராஜன் அவர்கள் ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரி, ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரி. அவங்களை என்ன சொல்றான், பெனாயில் கிடைச்சாலும் அலோலியா பாபு சும்மா விட மாட்டாரு, பிரியா கிடைச்சா சும்மா விடுவாரான ஒரு சின்ன பொண்ணை எந்த அளவுக்கு அந்த படத்துல கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு கேவலப்படுத்திருக்காங்க, இதை யாருமே கேட்க மாட்டீங்களா? ஒரு சின்ன பொண்ணு, அவர் பொண்ணு வயசு, அவர் பொண்ணு வயசு, அவர் சிறந்த முறையில மேயரா அந்த சகோதரி பிரியாராஜன் பணியாற்றுறாங்க, சிறந்த முறையில மேயரா பணியாற்றுறாங்க. அந்த டிஸ்ட்ரிக்டினுடைய மினிஸ்டர் அவரு, அந்த அவரு அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் அவரு. எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் ஒன்னா போவாங்க வருவாங்க. அதுக்கு எப்படி ஆடா பேசுவீங்க புறம்போக்கு பசங்களா?
அப்ப இந்தி இசை சவுந்தரராஜன், h raja ரெண்டு பேரும் நல்லா நெருக்கமாகறீங்க. உங்க ரெண்டு பேரையும் நான் ஜோடி சேர்த்து பேசிட்டா பெனாயில் கடிச்சா சும்மா விட மாட்டார் அலுவலியா பாபு. இன்னும் பிரியா இருக்கும் போது சும்மா விடுவாரா? பிரியா இருக்கிற எவ்வளவு ஒரு கொச்சைத்தனமான அர்த்தம். நான் சொல்றேன், என்ன சொல்றது, எச்ச பையன் ராஜாவுக்கும் வயசாயிடுச்சு, இந்தி இசைக்கு வயசாயிடுச்சு. இந்தி இசை பார்த்தா h raja சும்மா விடுவாரா? இந்தி இசை h raja பார்த்தா சும்மா விடுவாருன்னு நான் சொன்னா உங்களுக்கு கோவமா வராதா? நான் சொன்னா உங்களுக்கு கோவமா வராதா? இப்படிதாங்க இந்த படத்தை எடுத்திருக்கான். முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை, மிகவும் தலித் மக்களை மன்னிக்க வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்று சொல்லக்கூடாது, தலித் என்றுதான் சொல்லணும் என்று சொல்லியிருக்கிறார். அவன் அந்த படத்துல அப்படி காட்டுறதுனால நான் சொல்லுவேன், முழுக்க முழுக்க தலித் மக்களை அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி அந்த படத்தை எடுத்திருக்கான். இதை யார் தட்டி கேட்டாங்க? அண்ணன் திருமாவளவன் எழுச்சி தமிழர், அண்ணன் திருமாவளவன் இதை சும்மா விடலாமா? விடுதலை சிறுத்தைகள் இதை சும்மா விடலாமா? யாருமே சும்மா விடக்கூடாது. பெரியாரை இழிவுபடுத்துறான் அந்த படத்துல, பெரியாரை இழிவுபடுத்துறாங்க. வளர்த்த பொண்ணை கட்டிக்கினாரு, வளர்த்த பொண்ணை கட்டிக்கினாரு, வளர்த்த பொண்ணை கட்டிக்கினாரு ஈவேரா. பெரியார ஓப்பன் டாக்ல கிரிட்டிசைஸ் பண்றான். அந்த காலத்துல அந்த காலத்துல கலைஞர் மாதிரி ஒருத்தர் முதலமைச்சரா இருந்தா பெண்களுக்கு சொத்திலே சமப்பங்குன்னு ஒரு சட்டம் போட்டிருப்பார். அன்னைக்கு மணியம்மை அவர்களை பெரியார் அவர்கள் திருமணம் செய்யும் பொழுது பெண்களுக்கு சொத்திலே சமப்பங்கு கிடையாது. அவருடைய ட்ரஸ்டை பாதுகாக்கணும், தன்னுடைய சுயமரியாதை பிரச்சாரம் தொடரணும், அவருக்கு உதவிக்கு ஒருவர் வேணும். அதனால் மணியம்மாவை திருமணம் செய்து கொண்டார். அவர் விருப்பம் அவர் பண்ணிக்கினார். நான் யாரும் பேசாத செய்தி சொல்றேன். வளர்த்த பொண்ணை கட்டிக்கினார் பெரியாருன்னு சொன்னா தந்தை பெரியார் என்ன மணியம்மையோட தாம்பத்திய உறவு வைத்துக் கொண்டு பிள்ளையா பெத்தாரு? ஏண்டா ஜாடு மாடு பாடுகால் அக்காடி பாடுஸ் பசங்களா, எச்சப்பைய ராஜா மாதிரி நாய்களா, bjp புறம்போக்குங்களா, ஆர் எஸ் எஸ் பொறுக்கிங்களா சொல்லுங்கடா. அவர் புள்ளையா பெத்தனார். அந்த அம்மா சர்வீஸ் பண்ணாங்க, பெரியாருக்கு ஒரு உதவியா இருந்தாங்க. அவர் மறைந்த பிறகு திராவிடர் கழக தலைவரா வந்தாங்க, அந்த சொத்துக்களை பாதுகாத்தாங்க. இன்னைக்கு தமிழர் தலைவர் வீரமணி அந்த பணியை பார்த்து கொண்டிருக்கிறார். பெரியார் என்பது ஒரு ஒரு இல்லை என்று சொன்னால் நாமெல்லாம் யாருமே இல்லையே. இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்கிறான் அந்த கந்தன் மலை என்ற படம். அவன் எடுத்திருக்கிற படம் இதுதான். இவனை எந்த செருப்பு அடிக்கலாம் இந்த எச்ச பையனை? ஏண்டா புறம்போக்கு சேகர் பாபு அலோலியா பாபு, அவர் உன்னை மறைச்சு பார்த்தாருன்னா பார்த்தானே அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவார். உன் அஸ்தி எடுத்துன்னு போய் கூமாத்துல கரைச்சிருவோம். எச்ச பையன் ராஜாக்கு சொல்றேன். இதெல்லாம் வந்து அதாவது இங்க பாருங்க, தொடர்ந்து இந்து அமைப்புக்கு திமுக எதிர்ப்பு, திமுக திராவிட மாடல் அரசு எதிர்ப்பு, முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எதிர்ப்பு, உதயநிதி ஸ்டாலின் எதிர்ப்புன்னு பேசுறான் எச்சப்பைய ராஜா. ஆனா இன்னைக்கு தலித் மக்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்திருக்கிறானே, இதை யார் தட்டி கேட்க போறீங்க?
இது இந்த விஷயத்தை சும்மா விடக்கூடாது. இந்த bjp புறம்போக்கு பசங்களை சும்மா விடக்கூடாது. அவங்க கூட தான் எடப்பாடி பழனிசாமி போய் அங்க bjp கிட்ட தான் இன்னைக்கு பியூனா வேலை செஞ்சு நிற்கிறார். எனவே எச்சப்பைய ராஜா, டேய் எச்சப்பொறிக்கு நாய படமா எடுக்கிற, டேய் கந்தல், டேய் கந்தல் படமாடா எடுக்கிற, ஒரு ஜோக்கர் பையன் நீ கருப்பு சட்டை போட்டுன்னு வந்து ரவுடித்தனமா கத்தில இவனே வெட்டுறான், இவனே கத்தியில வெட்டுறான் அந்த படத்துல. அப்படி ஒரு படத்தை நடிச்சுக்கிறான் இந்த எச்சப்பொறிக்கு புறம்போக்கு நாய். வேணா ஒரு காமெடிக்கு வேணா அந்த படத்தை பாருங்க, ரொம்ப காமெடியா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள பார்க்கும்போது நமக்கு நம்ம இனத்தை எவ்வளவு கேவலப்படுத்திருக்கான் எச்சப்பைய ராஜா, நம்ம இனத்தை எவ்வளவு கேவலப்படுத்திருக்கான். இதை கடுமையாக கண்டிக்க வேண்டும். இது சும்மா வரக்கூடாது. இந்த பிரச்சனையை செருப்பால் அடிக்கணும். அந்த எச்சப்பைய புறம்போக்கு எச்சக்கல நாய், அந்த bjp ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி செருப்பேத்து அடிக்கணும் அவனுங்களை. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். குடியாத்தம் குமரன்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.